நம்ம சாப்பிட்ற உணவை சத்துக்களை நம்ம உடம்பு அந்த சத்துக்கள் எடுத்துக்காம தான் நமக்கு இவ்வளோ ஒல்லியாக இருக்கும். சரி சார், இதிலிருந்து நான் வெளியில் வரணும், என்ன செய்யலாம்? அதாவது வீட்டில் இருக்கிற 5 பொருட்கள், 5 வகையான பொருள் ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டேன். ரெண்டாவது 8 வகையான பொருள் உணவு வகைகளை எதையோ 3 நீங்கள் டெய்லி பிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் சாப்பிட்ற உணவுகள் இருக்கிற சத்துக்கள் நல்லா உள்ளே போயிட்டு நல்லா பூஸ்டி ஆகிடலாம். கன்னங்கள்லாம் ஒட்டி இருந்ததுன்னா கூட 6 மாதத்தில் உங்கள் தேவைகள் சூப்பராக நடக்கும். நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்டா நிறைய வெயிட் ஆகிடும் அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. உங்கள் ஹைட்டுக்கு தகுந்த வெயிட் மட்டும்தான் வரும். அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற சுக்கு, மிளகு, சீரகம், திப்பிலி, ஏலக்காய் இந்த 5 பொருளுமே நம்ம வீட்டில் இருக்கும். இந்த 5ஐயும் சம பங்கில் சேர்த்தி நல்லா பவுட்ரு பண்ணி கிளாஸ் பாட்டில் வச்சிங்க. டெய்லி நைட்டானால் ஜஸ்ட்டு டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன், எந்த உடம்புக்கும் சைடு எஃபெக்ட் வராது. எந்த வயதினரும் சிறப்பாக சாப்பிட்லாம்.